Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அதே நேரத்தில் சிம்பிளாக டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் நம்ம என்ன ஸ்வீட் பண்ண போகிறோம், எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் பண்ண போகிற ஸ்வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இது எதுக்காக ஒரு பீஸை நான் வந்து கட் பண்ணாமல் வச்சுருக்கேன்னா, ஒரு பீஸை கட் பண்ணிட்டேன். ஒரு பீஸை வந்து ஏன் கட் பண்ணலன்னா, இது வந்து எங்கள் ஊரில் தடியங்காய். எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைடில் சவுத் சைடில் இதெல்லாம் வந்து தடியங்கான்னு சொல்லுவோம். பட் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா திஷ்டி பூசணிக்காய், அப்படி இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தடியங்காய் தான். எனக்கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் தடியங்காய் தடியங்கான்னு சொல்லியே பழகிட்டோம். இந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் அரை கிலோ வாங்கினேன். அரை கிலோ வாங்கிட்டு இந்த உள்ளே இருக்க அந்த பார்ட்டை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சீடு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நான் தனியாக கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த மாதிரி மேலே உள்ள தோலையும் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக அரை கிலோ இருக்குது. நம்ம அந்த கணக்கே நம்ம பார்க்க வேண்டாம். இப்போ வந்து துருவல் எனக்கு வந்து நீங்கள் துருவல் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வச்சுருப்பீங்க. இதில் நம்ம துருவி எடுக்க போகிறோம். துருவி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, அதோட கொஞ்சம் மீடியம் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. நான் வந்து குட்டியாக இருக்க மாதிரி பண்ண போகிறேன். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். அதனால் இருக்கிறதுல சின்ன சைஸாக பார்த்துட்டு அதில் நம்ம வந்து இந்த மாதிரி துருவிக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் துருவ துருவ இதில் வந்து தண்ணி தான் வரும். வாட்டர் கண்டென்ட் இதில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் துருவுனீங்கன்னா நிறைய தண்ணி வரும். ஃபஸ்ட்டில் எல்லாத்தையும் துருவி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ நல்லா துருவி எடுத்தாச்சு பாருங்களேன். இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாகவே நல்லா வாட்டர் கண்டென்ட் உள்ள ஒரு காய் தான். இப்போ நம்ம வந்து அளந்து எடுத்து போட்டுக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து சுகர் வந்து எவ்வளோ போடணும், சீனி போடணுங்கிறது தெரியும். ஒரு மெஷரிங் கப்போ இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளரோ இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 1.5 கப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்களா, 1 அரை கிலோ எடுத்திருக்கேன். இத்தனைக்கும் அரை கிலோ வாங்கினதில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட தண்ணியோடு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப்பு நமக்கு தேரும். ஸோ அளவுக்கான அந்த இதுதான். சுகர் எவ்வளோ போடணும்னு பார்க்கலாம். எடுத்துகிட்டு மீதி இந்த தண்ணியை அதோட சேர்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தண்ணி நமக்கு அதோட சேர்த்து ஊற்றிடுங்க. இப்போ நம்மளுடைய கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட வேண்டியதான். கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு பாதி வேகிற அந்த தண்ணியிலேயே வந்து நமக்கு வேக ஆரம்பிச்சிடும். பூசணிக்காய் வந்து டக்குன்னு நமக்கு வேகும். நம்ம பக்கத்தில் நின்னோன்னா ஹையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் லோவாக மாற்றிக்கலாம். கொஞ்சம் வெளில வேலை இருக்குது அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்கண்ணே. இப்போ நான் பக்கத்துலேயே இருந்தால் கிளறி விட போகிறேன். ஸோ ஹை அப்படி மீடியம்னு மாற்றி மாற்றி நான் கிளறிட்டு ஒரு பாதி வெந்ததுக்கப்புறமா எவ்வளோ நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம், எவ்வளோ பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன். இந்த தண்ணிலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பாருங்கள் நல்லா வத்த ஆரம்பிச்சிச்சா. கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் பரவாயில்ல ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் வேகவும் ஒரு முக்கால் பதம் வேக ஆரம்பிச்சிச்சு.
என்ன பண்ணலான்னா, இங்கே பாருங்கள், நான் அரை கப் எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப்பு நம்ம இதுக்கு அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகரை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டுட்டா ரொம்ப தித்திப்பாயிரும், அப்புறமா வந்து சுகர் ரொம்ப இருந்தால் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. ஸோ இந்த அளவுக்கு, அதாவது அரை கப்புக்கு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கம்மியாக எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு. அதை உள்ளே போட்டுட்டு இதையும் நல்லா அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே நீங்கள் வந்து கலருக்கு வந்து ரெட் கலர் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, பாருங்க, ஆரஞ்சு கலர் மாதிரி அந்த எல்லோ கலர் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலரை கொஞ்சோண்டு போதும். ஒரு ட்ராப் ஊற்றினாலே உங்களுக்கு கலர் எப்படி சேஞ்ச் ஆகிட்டு பார்த்தீங்களா? இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அது அப்படி நல்லா ட்ரையாக வரணும். நம்ம சர்க்கரை போட்டது பாருங்கள், அந்த சீனிலாம் போட்டது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சா? இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால நிறைய ஊற்ற வேண்டாம். இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி அதையும் போட்டு லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ நான் சிம்மில் வச்சுருக்கேன், கொஞ்சம் நல்லா அதோட இதாகட்டும். இப்போ நான் கட்டியிருக்கேன் இந்த சாரீ வந்து நம்மளுடைய கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது சூப்பரான ஷிஃபான் சாரீஸு, செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த சாரியில் வந்து ஒரு 8 கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னு சொன்னால் நம்மளுடைய வெப்சைட் அந்த லிங்க் கொடுப்பாங்க பாருங்க, அதில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணுங்கள். ஃபுல் ஓப்பன் வீடியோ பார்க்கணும்னா 9 o'clock Glad Fashion YouTube சேனலில் நம்ம ஃபுல் ஓப்பன் வீடியோ கொடுப்போம். அந்த லிங்க்கும் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் நாங்கள் உங்களுக்கு பின் பண்ணுறோம். ஸோ அதை பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? இப்போ இது நல்லா ட்ரை ஆகிட்டு கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து கேஷ்யூ நட் போட போகிறோம். பக்கத்து ஸ்டவ்வில் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, சூடு பண்ணிவிட்டு பாருங்க, இது ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிட்டு பாருங்கள். நான் இப்போ இதை சிம்மில் போட்டுட்டேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், அவ்வளோதான். இப்போ நெய் சூடாகட்டும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனோடனே இதை வந்து இதுக்குள்ளே தூக்கி போட வேண்டியது. பாருங்க, சரியான ஒரு வாசனை. நெய் வந்து போட்டோன்னையுமே நம்மளுடைய சுவையான அல்வா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அல்வா எப்படி இருக்குன்னு கொஞ்சோண்டு முதல்ல எடுத்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்வீட்டை வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக அதை பார்க்கும்போதே நல்லா பளபளன்னு எப்படியோ இருக்குது, கிளாஸி லுக்கில்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது அந்த டேஸ்ட் வந்து எனக்கு நான் போட்டிருக்க ஸ்வீட்டு கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே நீங்களும் போடாதீங்க. கரெக்டாக வந்து 1.5 டம்ளருக்கு அந்த 3/4 கப்புக்கு கொஞ்சம் சாரி அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். ஓகேயா? வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.